இந்த கிரகணத்தால் 12 ராசிக்காரர்களுடைய நேயர்களுடைய ஒவ்வொரு ராசிகளுக்கும் எந்தெந்த ஆலயத்திற்கு செல்லணும் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்கிறேன். மேசராசி பழனி முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் நன்று. ரிஷபராசி பெருமாள் அழகர் கோயில் கூட சென்று தாயார்களை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. மிதுன rasi மதுரையில் குடிகொண்டிருக்கும் மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்கும் சுந்தரானந்தர் சித்தரை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. கடகராசி புதனுடைய ஆதிக்கமாக வருவதால் மதுரை மீனாட்சி அம்மனை மனோரஞ்சித பூவால் வழிபடுவது மிகவும் சிறப்பு. சிம்ம rasi நேயர்களே, நீங்கள் சிவனுக்கு வேண்டிய வில்வங்களை வைத்து அர்ச்சனை பண்ணுவது மிகவும் சிறப்பு. கன்னிராசி நேயர்களே, நீங்கள் கருப்பணசாமியை வழிபாடு பண்ணுவது மிகவும் நன்று. துலாம் rasi நேயர்கள் சிறுவிழித்தூரிலே குடிகொண்டிருக்கும் ஆண்டாளம்மா சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள அந்த அம்மாவுடைய வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. விருச்சிக rasi நேயர்களே, நீங்கள் வழிபாடு பண்ணுவது மலையில் பழமுதிர் சோலையில் இருக்கக்கூடிய முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. தனுசு rasi நேயர்களே, குருவுடைய ஆதிக்கம் உள்ளவர்களே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. மகர rasi நண்பர்களே, நீங்கள் வழிபாடு பண்ணக்கூடியது கொல்லங்குடி காளியம்மனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. அதே போல கும்பராசி நேயர்களே, துர்க்கையம்மனை வழிபாடு பண்ணுவது மிகவும் சிறப்பு. தனுசு rasi நேயர்களே, ஆலங்குடி குரு பகவானை வழிபாடு பண்ணுவது சிறப்பு.